ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் Upcomingreview பார்க்கலாம். லாவண்யாவுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு அபி இங்கே வீட்டில் இருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்துடுது. அதனால அபியை நல்லா திட்டி விட்டுறாங்க ராகவ். அபியை போய் திட்டினதுனால ராகவ் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலி வர்றாங்க. ஏன்டா இப்படி நீ திட்டின, அவள் என்ன நம்பித்தானே வந்தா, நான் கூப்பிட்டதுனால வந்தா அப்படிங்கிறாங்க. விடுக்கா, அவ வர வேணாம், ஏன்டா அப்படி சொல்கிற, அக்கா இது என்னோட இஷ்டம், என் வீடுன்னு சொல்கிறதுனால கோச்சிட்டு போயிடுறாங்களா. அதே மாதிரி அப்படியே நைட்டே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க எங்கிட்ட கிளம்பி போயிடுறாங்க. வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க அக்காவை. அக்காவை காணோம்னோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ போய் அபியை கூட்டிகிட்டு வாடா, அப்போ தாண்டா என் பேத்தி வருவா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிடுறாங்க. பாட்டி சொன்னதுக்காண்டியும் அக்காவை காணுமே அப்படிங்கிறதுக்காண்டியும் ராகவ் வேற வழி இல்லாமல் அபி வீட்டுக்கு போகிறாங்க. அபி வீட்டுக்கு போயிட்டு அபியை பார்த்து கெஞ்சி கேட்குறாங்க, நான் ஒன்றும் மன்னிப்பு கேட்க அப்படி இப்படிலாம் வரல, எங்கள் அக்கா பாவம் அழுகுறாங்க, எங்கே போனாங்கன்னே தெரியல, இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க, அவள் வாழ்க்கை இப்படி போயிடக்கூடாது, நானும் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நீ வந்து உன் மேடம் உனக்கு பிடிக்கும்ல, வந்து ஹெல்ப் பண்ணுறியா இல்லையா, நீ வந்தாதான் அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. உடனே உங்களுக்காக வரல, அஞ்சலி மேடத்துக்காக வர்றேன் அப்படின்னு சொல்லி கூடவே வர்றாங்க. ஒவ்வொரு இடமா தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கோயிலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே போகிறாங்க. போன கையோட சொல்லி ரொம்பவே சங்கடப்பட்டு பேசுகிறாங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இல்லைடா நான் உன் மேலே கோவிச்சுட்டுலாம் நான் வரல ராகவ், எனக்கு கொஞ்சம் மனசு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதுக்காகத்தான் கோயிலுக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன அபியோட வந்திருக்க? ஆமாக்கா, அபியும் தான் கூட்டிகிட்டு வந்தால் தான் நீ சந்தோஷப்படுவேன்னு போய் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி விடுறா, அதனால என்ன அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற வழியிலே அமைதியாக வந்துட்டு இருக்காங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, ஏன் எல்லாரும் அமைதியாக வரீங்க, ஏதாவது பேசிட்டு வாங்களே அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் வந்துட்டு, நீ தான் சும்மா தொண தொணன்னு பேசுவியே, ஏதாவது பேசு அப்படிங்கிறாங்க. உடனே அபி, என்ன பேசுறது, சரி சரி ஒரு நான் ஜோக் சொல்கிறேன், நீங்கள் பதில் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. விடுகதை போடுறேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அபி ஒவ்வொரு விடுகதையாக கேட்குறாங்க. ரெண்டு பேருக்குமே பதில் தெரியலை. உடனே அபி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ஒரு பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நீ என்ன வெறும் சின்ன பிள்ளை கேள்வித்தனமாக கேட்குற, நல்ல ஒரு கேள்வியாக கேட்கணும், நாங்கள் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க ராகவ். ஆமாம் ஆமாம், இது கூட தெரியலை, அப்போ நீங்களாம் பெரிய கம்பெனியை கட்டி ஆள்றீங்களாம், பெரிய ஓனரா அப்படின்னு ஒரு நக்கலாக சொல்கிறாங்க. உடனே ராகவ் அபியை பார்த்து முறைக்கிறாங்க. மேடம் மேடம் இங்கே பாருங்க மேடம் முறைக்கிறாரு அப்படின்னு அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க அபி. உடனே டே ஏன்டா முறைக்கிற, அப்புறம் அவன் ஏதாவது தப்பாக நினச்சிக்க போறா. மேடம் மேடம் நான் அதெல்லாம் தப்பாகவே நினைக்க மாட்டேன், அவரை பற்றி தான் எல்லாம் தெரியுமே, அவர் குணம் என்னன்னு, அதனால இதெல்லாம் பழகி போச்சு, நான் ஒன்றும் தப்பாக எடுக்கலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காமெடியாக பேசிக்கிட்டே வர்றாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே வர்றாங்க. கண்ணாடியில் வச்சு அப்படியே திருப்பி வச்சு அபியை பார்க்குறாங்க. அபி பேச பேச ரசித்து பார்க்குறாரு. அப்படியே ராகவ் பார்க்குறத பார்த்துட்டு அப்படியே ஒளிஞ்சுக்கிறாங்க அபி. என்ன இது இந்த டென்ஷன் பார்ட்டி நம்மளை பார்க்குது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் அஞ்சலி நல்லா சிரித்து பேசுகிற பார்த்துட்டு, நம்ம அக்காவை இவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிறாளே, இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, அக்காவும் அபி பேச பேச ரசிக்கிறாங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அபி, உன்னால தான் என் அக்கா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே thanks சொல்லிக்கிறாரு அபிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.